Good afternoon friends. நம்ம இன்னைக்கு வந்து MATHS FREE TEST சீரிஸோட டே 36ல வந்துருக்கோம். ஓகேவா? இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்சுரேஷன் வந்து பார்த்துட்டு இருக்கோம். மென்சுரேஷன்ல மென்சுரேஷன் 3D வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஓகே, ஆல்ரெடி நேற்று ஒரு கிளாஸ் வந்து பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்து மிச்சம் இருக்க சம்ஸ் வந்து பார்ப்போம். ஓகேவா? ஸோ இந்த கொஞ்ச நாள்ல எல்லா டைப் ஆஃப் சம்ஸும் நம்மளால கவர் பண்ண முடியாது. பட் ஆனா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான சம்ஸ் எல்லாமே நம்ம மேக்ஸிமம் இதுல வந்து கவர் பண்ணிருக்கோம். ஓகேவா? ஓகே, நீங்க எல்லாருமே வந்து இந்த 5 சமயமே போட்டிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே, நம்ம இதுக்கான லைவ் எக்ஸ்பிளனேஷன் வந்து இப்ப என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, if 1 liter of paint covers 10 meters square, how many liters of paint is required to paint the internal and external surface areas of a cylindrical tunnel whose thickness 2 meter, internal radius is 6 meter and height is 25 meter? ஓகேவா? சோ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலிண்டர் வந்து இருக்கு. ஓகேவா? அது எது மாதிரியான ஒரு சிலிண்டர்னா இது வந்து ஹாலோ சிலிண்டர். ஓகேவா? ஏன்னா அவன் வந்து திக்னஸ் கொடுத்துட்டான், உள்ள வெளியே ரெண்டுலயுமே வந்து நாங்க பெயிண்ட் பண்ண போறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டான். ஓகேவா? சோ ஆட்டோமேட்டிக்கா இது என்ன சிலிண்டர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஹாலோ சிலிண்டர். சோ ஹாலோ சிலிண்டருக்கு நம்ம வந்து போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதுக்கான ஃபார்முலாஸ் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் அதோட ஃபார்முலாஸ் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற என்ன சொல்றாங்கன்னா இங்க வந்து ஒரு லிட்டர் ஆஃப் பெயிண்ட் வந்து எவ்வளவு கவர் பண்ணுது அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான் அப்படின்னா 10 மீட்டர் ஸ்கொயர் வந்து கவர் பண்ணுது அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். அப்ப மொத்தமா எவ்வளவு கவர் பண்ணுது அப்படின்னு வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஹாலோ சிலிண்டரை பத்தி பார்ப்போம். ஓகேவா? என் டயக்ராம் ஒரு மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்படி இருக்கும். ஓகேவா? ஹாலோ அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்து ஒண்ணுமே இருக்காது. ஓகேவா? ஹாலோ சிலிண்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்மளோட வீட்டுல இருக்க சிலிண்டர் எல்லாம் யோசிச்சுக்கோங்க, உள்ள வந்து கேஸ் ஃபில் பண்றதுக்கு சும்மா தான் இருக்கும். ஓகேவா? கேஸ் மட்டும் தான் இருக்கும், கேஸ் இல்லைன்னா சும்மா இருக்கும். அதை வந்து ஹாலோ சிலிண்டர் அப்படின்னு வந்து நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்மளோட ஒரு வாட்டர் can கூட எடுத்துக்கலாம். ஓகே, வாட்டர் பாட்டில் அது எல்லாமே நமக்கு வந்து ஹாலோ தான். ஓகேவா? சோ எப்படி இருக்குன்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட் ஹாலோ சிலிண்டரை பத்தி பார்க்கும்போது அதுக்கும் வந்து சிஎஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கு, டிஎஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கு, வால்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஹாலோ சிலிண்டரோட சிஎஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 pi into r plus r into h square units அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இது நம்ம வந்து நார்மலா பாக்குற சிலிண்டருக்கும் ஹாலோ சிலிண்டருக்கும் ஃபார்முலாஸ் வந்து டிஃபர் ஆகும். ஓகேவா? ஏன்னா இங்க ரெண்டு ரேடியஸ் வந்து கிடைக்கும். இன்டர்னல் ரேடியஸ்னு ஒண்ணு இருக்கும், எக்ஸ்டர்னல் ரேடியஸ்னு ஒண்ணு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபார்முலாஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, தென் அடுத்து டிஎஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. டிஎஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா 2 pi r plus r into R minus R plus H. நான் சொன்ன மாதிரி இங்க ரெண்டு ரேடியஸ் இருக்கும் இல்லையா? சோ அதுக்கு தான் இங்க பெரிய ஆர் அப்படிங்கிறது அவுட்டர் ரேடியஸ், சின்ன ஆர் அப்படிங்கிறது இன்னர் ரேடியஸ். ஓகேவா? ஓகே. தென் இதோட வால்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா pi into r square minus r square into h அப்படிங்கிறது இதோட வால்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஓகேவா? அவ்வளவுதான். சோ ஹாலோ சிலிண்டரை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்முலாஸ் தெரிஞ்சா போதும். இங்க நமக்கு அவன் என்ன சொல்றான், இப்படி ஒரு சிலிண்டர் டனல் இருக்கு. ஓகேவா? நம்ம டனல் எல்லாம் பாத்துருப்போம் தெரியுமா, இப்படி இருக்கும் டனல். சோ இப்படி ஒரு டனல் இருக்கு, அதை வந்து பெயிண்ட் பண்ண போறாங்க. சோ நீங்களா யோசிச்சீங்கன்னா இந்த டனலை பெயிண்ட் பண்றதுக்கு ஒரு டனல் நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய பாத்திருப்போம். அதுல எப்படி பெயிண்ட் பண்ணுவாங்கன்னா உள்ளேயும் வெளியையும் பெயிண்ட் பண்ண போறாங்க. அப்ப இங்க சிஎஸ்ஐ வருமா டிஎஸ்ஐ வருமான்னு கேட்டீங்கன்னா சிஎஸ்ஐ தான் வரும். ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் இந்த பகுதியை பெயிண்ட் பண்ண போறது கிடையாது. ஓகேவா? ஏன்னா அங்க ஓப்பனா இருக்கும் ஒரு டனலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த பகுதியும் உங்க கவர் பண்ண போறது கிடையாது, ஏன்னா இதுவும் ஒரு டனலை பொறுத்த வரைக்கும் ஓப்பனா இருக்கும். சோ இங்க என்ன எடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐ எடுக்க போறோம். சோ சிஎஸ்ஐ ஆஃப் ஹாலோ சிலிண்டரோட ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி பாத்திருக்கோம். என்ன பாத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 pi r plus r into h அப்படின்னு வந்து பாத்திருக்கோம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இருக்கிறத எடுத்து எழுதுங்க. இந்த 10 மீட்டர் ஸ்கொயர் அப்படி இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா internal radius and external areas வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஓகே, திக்னஸ் எவ்வளவு கொடுத்திருக்காங்க? சோ திக்னஸ் வந்து 2 மீட்டர்னு கொடுத்திருக்கான். தென் அதே மாதிரி இன்டர்னல் ரேடியஸ் எவ்வளவு கொடுத்திருக்கான்? 6ன்னு கொடுத்திருக்கான். அதே மாதிரி எக்ஸ்டர்னல் ரேடியஸ் அவன் எவ்வளவு கொடுத்திருக்கான்? சாரி, எக்ஸ்டர்னல் ரேடியஸ் வந்து அவங்க கொடுக்கல. அதுக்கு பதிலா என்ன கொடுத்திருக்காங்க? ஹைட் கொடுத்திருக்காங்க. ஹைட் எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா 25. ஓகேவா? ஓகே. சோ இப்ப இந்த டயக்ராம பாருங்களேன். இந்த டயக்ராம பொறுத்த வரைக்கும் அவன் என்ன கொடுத்திருக்காங்கன்னா இன்டர்னல் ரேடியஸ் 6 கொடுத்திருக்கான். அதாவது இந்த இடம் இருக்கு இல்லையா, இங்க பாருங்க இந்த இடம். சோ இந்த இடத்தோட ரேடியஸ் வந்து 6ன்னு கொடுத்திருக்கான். அதே மாதிரி இதோட திக்னஸ் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் வாட்டர் கேனோட திக்னஸ், இது மாதிரி திக்னஸ் அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும். சோ அந்த திக்னஸ் இதுல இருந்து இது வரைக்கும் இருக்க இந்த திக்னஸ் எவ்வளவுன்னு கொடுத்திருக்கான்னா 2 மீட்டர் அப்படின்னு வந்து கொடுத்திருக்கான். சோ இந்த அதாவது இங்க இருக்க ரேடியஸ் எனக்கு தெரியும், அதே மாதிரி இங்க இருக்க திக்னஸ் எனக்கு தெரியும். அப்ப இதையும் இதையும் ஆட் பண்ணும்போது எனக்கு ஹோலா அவுட்டர் ரேடியஸ் வந்து கிடைச்சிரும். சோ ஆல்ரெடி அப்ப எனக்கு என்ன தெரியும் அப்படின்னா இன்டர்னல் ரேடியஸ் ஆன 6 தெரியும், தென் திக்னஸ் 2 தெரியும். இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது எனக்கு டோட்டலா அவுட்டர் ரேடியஸ் எவ்வளோன்னு கிடைச்சிரும். அவுட்டர் ரேடியஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 8 அப்படிங்கிறது. ஓகேவா? சோ எனக்கு இப்ப திக்னஸ் தெரியும், இன்டர்னல் ரேடியஸ் தெரியும், அவுட்டர் ரேடியஸ் தெரியும், ஹைட் தெரியும். டைரக்டா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வேலை முடிஞ்சது. ஓகேவா? சோ என்னது 2 into 2 into 22 by 7 into r plus r எவ்வளவு வேணும் 8 plus 6, ஹைட் எவ்வளோ 25 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. தென் இதை ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 44, 2வையும் 22வையும் ஆட் பண்ணும்போது 44 divide by 7 into 86 add பண்ணும்போது 14 plus 25. இந்த 7ஆல 14 அடிக்கும் போது 2 டைம்ஸ் வரும். ஓகேவா? தென் 88 அந்த 44ஆல 2 மல்டிபிள் பண்ணும்போது 88 into 25 வரும். ஆன்சர் என்னன்னா 2200 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு வந்து வரும். இப்போ நம்ம கண்டுபிடிச்சது டோட்டல், சாரி சிஎஸ்ஐ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். Curved surface area of hollow cylinder கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா அவன் நமக்கு கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்கான்னா, என்கிட்ட இருக்க 1 லிட்டர் பெயிண்டை வச்சு என்னால 10 மீட்டர் ஸ்கொயர் கவர் பண்ண முடியும் அப்படின்னா, அப்போ மொத்தமா இது இங்க நம்ம பெயிண்ட் அடிக்க வேண்டிய இந்த சிஎஸ்ஐயோட ஏரியா எவ்வளவு அப்படின்னா 2200. அதுக்கு எவ்வளவு பெயிண்ட் தேவைப்படும் அப்படிங்கிறது. சோ அதை எப்படி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, area covered by 1 litre பெயிண்ட்டுக்கு எவ்வளவு வருது? 10 மீட்டர் ஸ்கொயர் வருது. அப்ப நம்பர் ஆஃப் லிட்டர்ஸ் நான் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டோட்டலா எவ்வளவு ஏரியா வருது எனக்கு, சாரி சிஎஸ்ஐ வருது 2200 வருது. தென் அதை ஒரு லிட்டருக்கு எனக்கு 10 மீட்டர் ஸ்கொயர் கவர் ஆகும்னா, அப்ப எனக்கு மொத்தமா எவ்வளவு லிட்டர் தேவைப்படும் அப்படின்னா 220 லிட்டர்ஸ் வந்து தேவைப்படும். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். அடுத்த question, the radius of a spherical balloon increases from 12 centimeter to 16 centimeter as it are being pumped into it. Find the ratio of the surface area of the balloons in two cases. ஆக்சுவலா ஒரு பலூன் வந்து இருக்கு. இனிஷியலா அதுல ஏர் ஃபில் ஆனதுக்கு அப்புறம் அதோட ரேடியஸ் எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா 12 சென்டிமீட்டர் இருக்கு. திரும்பவும் என்ன பண்றாங்க, காத்தை வந்து புஷ் பண்றாங்க. காத்து உள்ள பண்ணும்போது அந்த பலூன் என்ன பண்ணும், விரிவடையும். விரிவடையும் போது ஆட்டோமேட்டிக்கா அதோட ரேடியஸ் அதிகமாகும், வால்யூம் அதிகமாகும், சிஎஸ்ஐ டிஎஸ்ஐ எல்லாமே அதிகமாகும். கரெக்டா? ஓகே. சோ இப்படி இருக்கும்போது அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, find the ratio of surface area of the balloon. So surface area வந்து இருக்கும். அதாவது 12 ரேடியஸ் இருக்கும்போது ஒரு சர்ஃபேஸ் ஏரியா இருக்கும். காத்தி ஊதி பெருசானதுக்கு அப்புறம் ஒரு ரேடியஸ் 16 இருக்கு, அப்போ ஒரு சர்ஃபேஸ் ஏரியா இருக்கும். அந்த ரெண்டு சர்ஃபேஸ் ஏரியாக்குமான ரேஷியோ என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ அதுக்கு முன்னாடி நமக்கு இங்க ஸ்பியர் வருது. சோ ஸ்பியரை பத்தி நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் என்ன, எப்பவும் போல சிஎஸ்ஐ டிஎஸ்ஐ தென் வால்யூம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் மென்சுரேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்பியரோட வால்யூம்க்கு நீங்க அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஓகேவா? So volume of sphere formula என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 4/3 pi r cube அப்படிங்கிறது ஃபார்முலா. ஓகேவா? ஓகே. இதுவே வந்து ஸ்பியரை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்ஐ டிஎஸ்ஐ எல்லாமே ஒண்ணுதான். ஓகேவா? அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 4 pi r square அப்படிங்கிறது. ஓகேவா? இதுதான் வந்து அதோட ஃபார்முலா. சோ இது ரெண்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இவன் நமக்கு இங்க என்ன கேக்குறான், சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் the பலூன்ஸோட ratio என்னன்னு கேக்குறான். ஃபர்ஸ்ட் நான் இங்க இருக்க ரேஷியோ ஒன், சாரி ரேடியஸ், ரெண்டு ரேடியஸ் இருக்கும் இல்லையா, 12ன்னு ஒரு ரேடியஸ் இருக்கு, 16ன்னு ஒரு ரேடியஸ் இருக்கு. அதுக்கான ரேஷியோ என்ன நான் கண்டுபிடிச்சுக்கிறேன். சோ ஃபர்ஸ்ட் எனக்கு 12ன்னு ஒரு ரேஷியோ இருக்கு, தென் அதுக்கப்புறம் 16ன்னு ஒரு ரேஷியோ இருக்கு. ஓகேவா? இது ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது எனக்கு 3/4 கிடைக்கும். சோ ரேடியஸோட ரேஷியோ என்ன எனக்கு 3/4. ஓகேவா? இப்ப அவன் ரேஷியோ ஆஃப் அவன் கேட்கிற சர்ஃபேஸ் ஏரியாஸ் வந்து பார்க்க போறோம். சோ எனக்கு என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் சிஎஸ்ஐ ஸ்பியர் என்ன 4 pi r square அப்படிங்கிறது அந்த ஃபார்முலாவை நான் அப்ளை பண்றேன். ஃபர்ஸ்ட் இருக்க ரேடியஸை நான் 1ன்னு வச்சுக்கிறேன். சோ ரேடியஸ் 1, அதுக்கப்புறம் எனக்கு ரேடியஸ் 2, ஓகேவா? ஓகே, இப்போ எனக்கு என்ன ஆயிரும்? இந்த 4 பை இந்த 4 பை கேன்சல் ஆயிரும். எனக்கு remaining R1 square divide by R2 square அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு R1 என்னது இங்க 3, இதுதான் எனக்கு R1. இங்க இருக்கு பாருங்க, இதுதான் R1. தென் இது R2, R2 எனக்கு என்ன 4, இது ஒரு ஸ்கொயர் இது ஒரு ஸ்கொயர். ஓகேவா? சோ 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16. அப்ப எனக்கு 19 to 16 அப்படிங்கறதா இதோட சிஎஸ்ஏ ரேஷியோ. ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, if the base area of a hemisphere solid is 1386 square meters, then find its total surface area. இங்க நமக்கு என்ன இருக்கு? ஹெமிஸ்பியர் இருக்கு. ஓகேவா? சோ ஹெமிஸ்பியர் பத்தி நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் என்னது? சோ ஸ்பியர்ல பாதி தான் ஹெமிஸ்பியர் அப்படிங்கிறது. ஓகேவா? என் டயக்ராம் கொஞ்சம் மோசமா தான் வருது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்படி இருக்குன்னு வைங்களேன். ஓகேவா? இப்படி இருக்குன்னு வைங்களேன் ஹெமிஸ்பியர். ஓகேவா? சோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கு சிஎஸ்ஏ இருக்கு. ஓகேவா? சிஎஸ்ஏ ஆஃப் ஹெமிஸ்பியரோட ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா 2 pi r square அப்படிங்கிறது. ஓகேவா? தென் இதோட டிஎஸ்ஏ ஓட ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 pi r square அப்படிங்கிறது. தென் இதோட வால்யூம், இதுக்கும் வால்யூம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வால்யூம் என்ன அப்படின்னு வந்து பாத்துக்கங்க. இதுக்கு வால்யூம் என்ன ஃபார்முலா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 2/3 pi r cube அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த வால்யூம் பாத்தீங்கன்னா 2/3 pi r cube இருக்கும். சிஎஸ்ஐனா 2 pi r square, டிஎஸ்ஐனா 3 pi r square. ஓகேவா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இதுல அவன் என்ன கேக்குறான்னா பேஸ் ஏரியா கொடுத்துறான். பேஸ் ஏரியானா இங்க இருக்கு இல்லையா, இந்த ஹெமிஸ்பியரோட இது இருக்கு இல்லையா? ஓகே, ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு இந்த டயக்ராம். ஓகே, இந்த பேஸ் ஏரியா வந்து கொடுத்துட்டான். பேஸ் ஏரியானா அந்த சர்க்கிள் மாதிரி இருக்கும். ஓகேவா? That means pi r square இருக்கும். ஓகேவா? அது வந்து எவ்வளவுன்னு கொடுத்துட்டான். அதை வச்சு அவன் என்ன கேக்குறான்னா எனக்கு டிஎஸ்ஐ எவ்வளவு அப்படின்னு வந்து கேக்குறான். சோ பை ஆர் ஸ்கொயர் எவ்வளவு கொடுத்துருக்கான் எனக்கு 1386 கொடுத்துருக்கான். ஓகே, நீங்க இங்க வந்து ஆர் வேல்யூ கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் இதோட டிஎஸ்ஐ ஃபார்முலா போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணான்னா, so first TSI of hemisphere formula என்ன நமக்கு 3 pi r square அப்படிங்கிறது. ஓகேவா? நீங்க என்ன பண்ணணும், இப்ப என்ன பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆர் வேல்யூ எவ்வளோன்னு கண்டுபிடிப்பீங்க, இல்லைன்னா ஆர் ஸ்கொயர் வேல்யூ எவ்வளோன்னு கண்டுபிடிப்பீங்க. அதை கொண்டு டேரக்டா டிஎஸ்ஐ ஓட ஃபார்முலா அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூ தான் நமக்கு 1386 தெரிஞ்சிருச்சு. அப்ப டேரக்டா இந்த பை ஆர் ஸ்கொயருக்கு அதே 1386 போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. 3 into 1386. ஓகேவா? டைரக்டா போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. சோ 3 கூட மல்டிபிள் பண்ணும்போது 4158 மீட்டர் ஸ்கொயர் வந்து வேல்யூவா கிடைக்கும் எனக்கு. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அடுத்த சம் என்ன? If the ratio of a circular ends of a frustum, which means 45 centimeter high are 28 centimeter and 7 centimeter, find the volume of the frustum னு கேக்குறாங்க. இங்க வந்து frustum. ஓகேவா? சோ frustum எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும், பக்கெட்டை கவுத்தி வச்ச மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்படி இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் ரெண்டு ரேடியஸ் இருக்கும். இதோட ரேடியஸ் ஒன்னு ஆர் அப்படின்னு வந்து இருக்கும். தென் இங்க ஒரு ரேடியஸ் இருக்கும். ஓகேவா? ரெண்டு ரேடியஸும் வித்தியாசமா இருக்கும். ஓகேவா? ஓகே. தென் அதே மாதிரி இங்க ஹைட்னு ஒண்ணு இருக்கும், லென்த்னு ஒண்ணு இருக்கும். ஓகேவா? இதுக்கு சோ ஃப்ரஸ்டம் இப்படிதான் இருக்கும். சோ ஃப்ரஸ்டம்க்கும் கோனுக்கும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஓகேவா? ஓகே. இங்க ரெண்டு ரேடியஸ் இருக்கும், ஹைட் இருக்கும், லென்த் இருக்கும். அதே மாதிரிதான் நமக்கு கோனுக்கு ஒரு ரேடியஸ் இருக்கும், ஹைட் இருக்கும், தென் அதுக்கப்புறம் வந்து லென்த் இருக்கும். ஓகேவா? ஓகே. சோ ஃப்ரஸ்டம் பத்தி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அதோட சிஎஸ்ஐ என்ன, சிஎஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா pi r plus r into L அப்படிங்கிறது.
என்ன படித்தோம்? பை ஆர்எல் அப்படின்னு வந்து படித்தோம், கரெக்டாக? ஓகே. தென் அதுக்கப்புறம் டிஎஸ்ஏவோட ஃபார்முலா. ஸோ டிஎஸ்ஏ ஆஃப் ஃப்ரஸ்டமோட ஃபார்முலா என்ன? Pi into r plus r into L plus pi r square plus pi r square அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. இங்கே நம்ம எப்படி கோனுக்கு எல் கண்டுபிடிக்கிறதுக்கு பித்தாகரஸ் தியரம் யூஸ் பண்ணி root of r square plus h square use பண்ணுமோ அதே மாதிரி இங்கேயும் இங்கே எல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா root of h square plus இங்கே ஆர் ஸ்கொயர்னு போட முடியாது. ஏன்னா இங்கே எத்தனை ரேடியஸ் இருக்குது? நமக்கு ரெண்டு ரேடியஸ் இருக்குது. ஸோ பெரிய ரேடியஸ்ல இருந்து சின்ன ரேடியஸை ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சது. இங்கே எல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இதுதான். தென் அதுக்கப்புறம் வால்யூம். எப்படி நம்ம வந்து ஸ்பியருக்கு, ஹாலோ ஹெமிஸ்பியருக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வால்யூம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொன்னோமோ அதே மாதிரி ஃப்ரஸ்டமை பொறுத்த வரைக்கும் வால்யூம்ல இருந்து கொஷின் கேட்கறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு வால்யூம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா pi h by 3 into r square plus rr plus r square அப்படிங்கிறத இங்கேயும் ஃபார்முலா. ஓகேவா? இதுதான். இங்கே நமக்கு கொஷினை பார்த்தீங்கன்னா அவன் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஹைட். நீங்கள் வந்து பார்த்த உடனே ரேடியஸ் தான் 45னு இது பண்ணிடக்கூடாது. இங்கே ஹைட் தான் எவ்வளோ? 45. தென் ரேடியஸ் வந்து எனக்கு என்னென்னா 28, ரேடியஸ் 2 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7. இதை வச்சு அவன் வால்யூம் ஆஃப் ஃப்ரஸ்டம் ஃபார்முலாவில் கேட்டிருக்கான். ஸோ நமக்கு தெரியும் வால்யூம் ஆஃப் ஃப்ரஸ்டம் ஃபார்முலா என்ன? Pi h by 3 into r square plus rr plus r square அப்படிங்கிற. ஓகேவா? டேரெக்டாக அப்ளை பண்ணுங்க. 22 by 7 into இங்கே ஹைட் எவ்வளோன்னு கொடுத்துருக்கான் 45. 45 by 3 into r ஸ்கொயரோட வேல்யூ என்ன? ஒரு ஆர் ஸ்கொயர் எனக்கு 28 square plus 28 into 7 plus 7 square அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. தென் இந்த 3ஆல் இந்த 15 கேன்சல் பண்ணும்போது எனக்கு எத்தனை டைம்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 டைம்ஸ் வந்து வரும். ஓகேவா? ஓகே. That means 15ஐயும் 22ஐயும் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு கிடைக்கும் 330 டிவைட் பை 7. அதுக்கப்புறம் 28 ஸ்கொயர் வேல்யூ என்ன எனக்கு 784 அப்படிங்கிறது. தென் 28ஐயும் 7ஐயும் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு 196 கிடைக்கும். 7 ஸ்கொயர் 49 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே.
இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 330/7 அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஹோல் இதையும் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா 1029 அப்படின்னு வந்து கிடைக்கும். இந்த 7ஆல் இந்த 1029 கேன்சல் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கேன்சல் ஆகும். எத்தனை டைம் வரும்னா 147 டைம்ஸ் வந்து வரும். ஓகேவா? ஸோ 330 இன்ட்டு 147ஓட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,510 சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த ஃப்ரஸ்டமோட வால்யூம் நமக்கு 48,510 சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இதெல்லாம் டேரெக்டாக ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிங்கன்னாவே வேலை முடிஞ்சிடும். ஆனால் என்ன கஷ்டமான வேலைன்னா ஃபார்முலாஸை ஞாபகம் வச்சுக்கணும். எங்கே எந்த ஆறு வரும் அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே, லாஸ்ட் சம் மென்சுரேஷன் 3Dயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா calculate the weight of the hollow brass sphere if the inner diameter is 4 centimeter and thickness is 1 millimeter and whose density is 17.3 gram per centimeter cube அப்படின்னு வந்து கொடுத்துட்டான். இங்கே வந்து ஹாலோ ஸ்பியர் கொடுத்துட்டான். நம்ம முன்னாடியே படிச்சோம் வெறும் ஸ்பியர் படிச்சோம். ஆனால் இங்கே ஹாலோ ஸ்பியர் வந்து கொடுத்துருக்கான். ஓகேவா? அதோட இன்டர்னல் டயாமீட்டர் வந்து கொடுத்துருக்கான், திக்னஸ் கொடுத்துருக்கான், அதோட டென்சிட்டி கொடுத்துருக்கான். ஓகேவா? இங்கே நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் ஸ்பியரோட டென்சிட்டி வெயிட் தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அவன் ஒரு இதுக்கு டென்சிட்டி கொடுத்துட்டான், நம்ம ஹோல் ஸ்பியருக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி என்ன கண்டுபிடிக்கணும்னா இதோட வால்யூம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இதோட வால்யூம் கண்டுபிடிச்சு அது கூட நம்ம வந்து டென்சிட்டியை மைனஸ் பண்ணும்போது டோட்டல் வெயிட் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் அவன் எனக்கு என்ன தான் கொடுத்துருக்கான்? இன்டர்னல் டயாமீட்டர் தான் கொடுத்துருக்கான். எவ்வளோன்னு கொடுத்துருக்கான்? 14. ஸோ டயாமீட்டர்னா என்ன? ரேடியஸோட ரேடியஸை ரெண்டு டைம் பண்ணும்போது டயாமீட்டர் கிடைக்கும். ஸோ இப்போ எனக்கு இதில் ரேடியஸ் வேணும்னா டிவைட் பை 2 போடும்போது எனக்கு இன்டர்னல் ரேடியஸ் எவ்வளோ கிடைக்கும்? 7 கிடைக்கும். இங்கே திக்னஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1 மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்கான். இங்கே எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்குது, ஆனால் திக்னஸ் மட்டும் மில்லிமீட்டரில் கொடுத்துருக்கான். அப்போ 10 மில்லிமீட்டர் சேரும்போது தான் நமக்கு என்னது? 10 மில்லிமீட்டர் சேரும்போது தான் எனக்கு 1 சென்டிமீட்டர். அப்போ எனக்கு இது எப்படி எழுதலாம்னா நான் 0.1 சென்டிமீட்டர் அப்படின்னு வந்து எழுதலாம். ஓகேவா? நான் முன்னாடியே பார்த்தேன், இன்டர்னல் ரேடியஸையும் திக்னஸையும் ஆட் பண்ணும்போது எனக்கு எக்ஸ்டர்னல் ரேடியஸ் வந்து கிடச்சிரும். ஸோ எனக்கு எக்ஸ்டர்னல் ரேடியஸ்க்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்? இன்டர்னல் ரேடியஸையும் திக்னஸையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? எனக்கு இன்டர்னல் ரேடியஸ் எவ்வளோ? 7. திக்னஸ் எவ்வளோ? 0.1. ஆட் பண்ணும்போது எனக்கு 7.1 சென்டிமீட்டர் எனக்கு என்னது திக்னஸ் வந்து கிடச்சிரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஷினில் கொடுத்துருக்கிறத நீங்கள் வந்து சிம்பிளிஃபை பண்ணி எழுதி வச்சுக்கிட்டீங்கனாவே ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ எழுதி வச்சியாச்சு. அவன் கேட்குறது வெயிட். ஸோ வெயிட்டுக்கு ஃபஸ்ட்டு நான் வால்யூம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இங்கே volume of a hollow sphere. ஓகேவா? Okay. So volume of hollow sphere formula என்னன்னா அதே 4/3 அதே பை, ஆனால் அங்கே டேரெக்டாக ஆர் கியூப், ஆனால் இங்கே ரெண்டு ரேடியஸ் இருக்கும், இன்டர்னல் ரேடியஸ் எக்ஸ்டர்னல் ரேடியஸ்னு ரெண்டு இருக்கும். So r cube minus r cube அப்படின்னு வந்து வரும் ஃபார்முலா. ஓகேவா? Okay. So 4/3 into 22/7 into r cube value என்ன? First 7.1 the whole cube minus 7 cube. ஓகேவா? ஓகே. தென் அதே 4/3, தென் அதே 22/7, தென் 7.1 the whole கியூபோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 357.91 மைனஸ் 7 கியூபோட வேல்யூ எனக்கு என்ன?
343 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, மைனஸ் பண்ணி எழுதும்போது எனக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 4/3 22/7 into 14.91 அப்படின்னு வந்து கிடைக்கும். எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா 62.48 சென்டிமீட்டர் கியூப்னு எனக்கு வால்யூம் கிடச்சிரும். இப்போ எனக்கு கண்டுபிடிச்சிருக்கிறது வால்யூம் தான். ஆனால் அவன் கேட்கறது எனக்கு டோட்டல் வெயிட் என்னன்னு கேட்கறான். ஸோ ஒரு சென்டிமீட்டர் கியூபுக்கு அவனுக்கு 17.3 கிராம் இருக்குது அப்படின்னா அப்போ டோட்டல் வெயிட் எவ்வளோவா இருக்கும்? ஸோ எனக்கு டோட்டல் வால்யூமான 62.48 into 17.3 multiple பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1080.90 கிராம்னு கிடைக்கும். அப்போ டோட்டல் வெயிட் எனக்கு எவ்வளோ இந்த ஸ்பியரோடது 1080.90 கிராம் அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இம்பார்ட்டண்டான ஷேப்ஸ் படித்தாச்சு, ஃபார்முலாஸ் படித்தாச்சு, அதில் வந்து எப்படியெல்லாம் ஷேப்ஸ் கம்பைன் பண்ணி கொடுத்தா எப்படி போடணும், இதே வேர்ட்ஸில் கொடுத்துருந்தா எப்படி போடணும், டயக்ராமே இல்லைனா எப்படி போடணும், அது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சம்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம அந்த சம்ஸ் வந்து பார்ப்போம். நாளையிலேருந்து என்ன பார்ப்போம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரீசனிங் டாபிக்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஓகே, இது வரைக்கும் நடத்தின சம்ஸ் எதுலையாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.